ஐ டென் வீடியோ பண்ணியிருப்போம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி சார். சார் பார்த்தீங்கன்னா Perambur லேருந்து வந்திருக்காரு. ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி நைட்டு வீடியோ பண்ணியிருந்தேன் சார். அன்றைக்கே வந்து பேமெண்ட்லாம் ஃபுல்லாக மட்டும் போட்டுட்டாரு. ஒரு டூ டேஸ் கழிச்சு டெலிவரி எடுக்கிறேன்னு. இப்போ டெலிவரி ஆகுது. ஏன்னா நிறைய கஸ்டமர் இந்த வண்டி கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நியூ ஷேப் வண்டி சார். வண்டி நம்ம சொன்ன மாதிரி இருக்கும், குவாலிட்டியான வண்டி. சார் எடுத்துகிட்டு போயிட்டு நாளைக்கே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு. நிறைய கஸ்டமருக்கு நான் தான் சொல்கிறேன், வண்டி எடுங்க, மறுநாளே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க சார். ஏன்னா நம்ம ரோட்டில் யூஸ் பண்ண போகிறோம். பழைய கஸ்டமர் நம்ம ஃபோன் பண்ணி கேட்குற அளவுக்கு நம்ம நடந்துக்கூடாது. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா எல்லாருக்குமே நல்ல விஷயம் சார். அது நேம் ட்ரான்ஸ்ஃபர் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு சார். வண்டி நம்ம சொன்ன மாதிரி குவாலிட்டி இருக்கும். சார் கிட்ட சஜஷன் கேளுங்க. என்ன சார் வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வண்டி நல்லா இருக்குண்ணே, சொன்ன மாதிரி ரேட்டும் பரவாயில்ல, அனுசரித்து கொடுத்தாங்க. Okay, thank you.
Sir நம்ம அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற ஒரு ஒரு வண்டியுமே பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறு கிலோமீட்டர் லாங்கில் தான் சார் போகுது. Hyundai i ten இந்த வாரம் மட்டுமே ஏழு வண்டி கொடுத்துட்டோம் சார். இது பாருங்க, இது எட்டாவது வண்டி சார். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐ டென் இருக்குது சார், காப்பர் ரெட் கலர் இருக்குது. அந்த வண்டி உங்கள் காலையில் வீடியோ பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி எட்டு model, one point one engine வந்துடும் சார். நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். நிறைய பேர் நம்ம லொக்கேஷன் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார், ஆற்காடு அபிகார்ஸ். அதே மாதிரி குவாலிஸ் பாருங்க, குவாலிஸும் ஒரு வண்டி அவைலபிளாக இருக்குது. ஆனால் பின்னாடி அந்த வண்டி கேட்டுங்கண்ணா சார். இந்த வண்டி வந்து நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. விஸ்டா சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி சார். இது ஒரே ஓனர் தான் இந்த வண்டிக்கு. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் சார். எல்லா பேப்பருமே கரண்ட்டில் இருக்குது. ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. அஞ்சு டயருமே பிராண்ட் நியூ டயர். வண்டி அவைலபிளாக தான் இருக்குது. இந்த வண்டி வேணாலும் கால் பண்ணுங்கள். நம்ம லொக்கேஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
கட் பண்ணல.